Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹெடையும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து எந்த விதமான சைட் எஃபெக்ட் வராது. நீங்கள் ஒரு பதினாலு வயசு குழந்தைங்களும் தாராளமாக போடலாம். நம்ம எந்த ஹெடை செஞ்சாலும் அதில் வந்து கெமிக்கல் இல்லாமல் செய்யறதுனால நீங்கள் தைரியமாக வந்து எந்த ஹெடையும் நீங்கள் வந்து போடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் வந்து ஆரஞ்சோட அந்த தோல் மட்டும் எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு மூணு ஆரஞ்சு சின்னதாக தான் இருந்தது. அந்த ஆரஞ்சு தோல் மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு உங்களுக்கு வந்து ஹேருக்கு வந்து நல்லா வந்து க்ளோயிங் கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து அப்படியே ஷைனிங்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் இந்த ஹேர் இவ நல்லா பிடிச்சிக்கவும் செய்யும். இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் நம்ம ஊற்றிக்கலாங்க. இதை நல்லா வந்து இதை ஏன்னா பொதுவாக வந்து ஆரஞ்சு தோலை வந்து நம்ம அரைக்க முடியாது. இதே மாதிரி இருக்கும்போது அதோடைய சாறு ஈஸியாக உங்களுக்கு வந்து அந்த தண்ணியில் வந்து கிடச்சிருங்க. அதனால தான் நான் அப்படியே வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ சில பேர்த்துக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கும், அவங்களும் இந்த ஆரஞ்சு தோல் போடும்போது நல்லாவே உங்களுக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் போயிடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற டீ பவுடர் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். க்ரீன் டீ போடலாமா இல்லை வேறு பவுடர் போடலாம் அப்படிலாம் கிடையாது. நம்ம நார்மல் டீ பவுடர் மட்டும் நீங்கள் எடுத்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாங்க. ஏன்னா நமக்கு வந்து ஒரு கலரிங் கிடைக்கணுங்கிறதுக்காக மட்டும் நம்ம இந்த டீ பவுடரை வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இந்த ரெண்டு பொருள் நல்லா தண்ணியில் வந்து நல்லா வந்து கொதிச்சு வரணும். ஒரு ஹாஃப் டம்ளராக வர வரைக்கும் நல்லா விடுங்க. ஏன்னா ஆரஞ்சோட தோல் இருக்கிற அந்த சாறு வந்து நமக்கு இறங்கணும். அதுதான் ஏன்னா மெயின் வந்து உங்களுக்கு அந்த ஆரஞ்சு தோலோட சாறு இறங்கும்போது உங்களுடைய ஹேர் டை வந்து நல்லா பிடிச்சிக்கும். வேறு லெமனோ இல்லை அலோவேரா ஜெல் எதுவுமே நம்ம கலந்துக்காமல் இந்த ஹேர் டை செய்ய போகிறோம். ஸோ நீங்கள் வந்து நல்லா ஒரு ஹாஃப் டம்ளர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு கடாய் வந்து எடுத்துக்கலாம். நிச்சயமாக வந்து இதுக்கு இரும்பு பாத்திரம் தான் நமக்கு தேவைப்படுங்க. இதில் வந்து ஹென்னா பவுடர், மருதாணி பவுடர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஹேர் வந்து கொஞ்சம் லாங்காக இருந்தால் ஒரு மூணு ஸ்பூன் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூட வந்து சாதாரண காஃபி பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு ரூபா பேக்கெட்டு தான் நான் எடுத்து ஒரு பேக்கெட்டு போட்டிருக்கேன். நீங்களும் வந்துட்டு என்ன பவுடர் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் மட்டும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் வர மாதிரி. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த காஃபி பவுடரையும் மருதாணி பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த ஆரஞ்சு டிகேஷனை வந்து இதில் வந்துட்டு நம்ம ஊற்றிக்கலாங்க. இது பாருங்கள், நல்லா வந்து உங்களுக்கு ஒரு கலரிங் கிடச்சிருக்கு. இதை மிக்ஸ் பண்ணி தான் இந்த கடையை நம்ம பண்ண போகிறோம். இதில் வந்து நீங்கள் வேறு எந்த பொருளும் சேர்க்க போகிறது கிடையாது. இவ்வளவு தாங்க. இது சிம்பிளாக நீங்கள் செய்யலாம், சீக்கிரமாக செய்யலாம், ஈஸியாகவும் உங்களுக்கு வந்து இந்த கடை பண்ணும்போது உங்களுடைய வெள்ளை முடி முழுசும் நல்லாவே பிளாக்காக ஆக்கிவிடும். அதுக்காக தான் இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம அந்த அந்த டிகேஷன் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்போது நீங்கள் எடுத்து நல்லா வந்து இந்த பவுட்ரு கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதுன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அதில் விட்டு அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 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 லிக்விட் பதம் வர வரைக்கும் நீங்கள் அப்படியே விட்டுக்கோங்க.
காஃபி பவுட்ரு நம்ம ஏன் சேர்த்துட்ருக்கோம் அப்படின்னா நல்ல ஒரு கலரிங் கிடைக்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா நம்ம ஒன்லி மருதாணி பவுட்ரு மட்டும் தான் சேர்த்துருக்கோம். அதனால தான் காஃபி பவுட்ரு டீ பவுட்ரு இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கலரிங் கொடுக்கும். சீக்கிரமாக அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நம்ம வந்து ஹேர் டை அப்ளை பண்ணிவிட்டு வேகமாக போயிடுமோன்னு நீங்கள் வந்து டவுட் பண்ண வேணாம். உங்களுக்கு நிச்சயமாக வந்து இதை வந்து நீங்கள் வாரத்தில் ரொம்ப கிரே ஹேர் இருந்துச்சுன்னா ரெண்டு வாட்டி போடலாம், இல்லை மூணு வாட்டி கூட நீங்கள் போடலாம். அப்போ வந்து உங்களுக்கு எப்படினாலும் வந்து உங்களுக்கு மந்த் கணக்கில் நல்லாவே இருக்கும். நல்லா ஆனால் கெமிக்கல் ஷாம்பு போட்டால் மட்டும் நிச்சயமாக போயிடுங்க. அதில் எந்த வித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஹெர்பலாக பார்த்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் போட ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த வடக்கல் முழுசுமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கருப்பு நிறமாக கிடைக்கும். இது குறைஞ்சது பன்னெண்டு மணி நேரம் அப்படியே நீங்கள் ஓவர் நைட்டு கண்டிப்பாக விடணும். இல்லை பகலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டுவெல் ஹவர்ஸ் மட்டும் விட்டுட்டிங்கன்னா போதும். இதை வந்து நான் அடுப்பில் வச்சு தான் ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். லேசாக கொஞ்சம் ஹீட் பண்ணலாம். ஏன்னா இப்போ வந்து மழை காலம் மழை பெஞ்சிட்ருக்கிறனால கொஞ்சம் ஹீட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தலையில் வந்து தலைவலி வராது, இல்லை சைனஸ் ப்ராப்ளம் வராது, சளி பிடிக்காது. அதுக்காக மட்டும் லைட்டாக நான் ஹீட் பண்ணியிருக்கேன். சும்மா ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நீங்கள் ஹீட்டை வந்து சிம்மில் வச்சுட்டு அப்படியே வந்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்படியே நல்லா ஆறின பின்னாடி மூடி போடுங்க. அப்படி ஹீட்டாக இருக்கும்போது எப்போவுமே மூடி போட்டு பழகாதீங்க. இப்போ நல்லா ஆறின பின்னாடி தான் நான் மூடி போட்டுட்டு நல்லா வந்து ஒரு பதிமூணு மணி நேரம் விட்டுட்டேங்க. விட்டு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், நல்லா அந்த கலரிங் அப்படி கருப்பாக வந்து உங்களுக்கு மாறிடும். நல்லா கரு கருன்னு அந்த கலர் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். இதே சாதாரண பாத்திரத்தில் நீங்கள் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக யூஸ் பண்ணும்போது இந்த கலரிங் உங்களுக்கு கிடைக்காது. ஒரு ப்ரௌன் கலரில் உங்களுக்கு கிடைக்கும். உள்ள ஒரு வேளை சில பேர்த்துக்கு எனக்கு ப்ரௌன் கலர் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க நீங்கள் இரும்பு கடாய் யூஸ் பண்ணாமல் சாதாரண பாத்திரம் எதையாச்சும் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு நீங்கள் மூடி போட்டு பாருங்கள், நல்ல ஒரு கரும் ப்ரௌன் கிடைக்கும். அந்த கலர் பிடிக்கிறவங்க அந்த மாதிரி கூட நீங்கள் அந்த மெத்தடில் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நல்லா ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இதில் எந்த ஒரு பொருளும் நீங்கள் ஆட் பண்ண வேணாம். அப்படியே எடுத்து நீங்கள் ஒரு ப்ரஷ் எடுத்து நல்லா உங்களுடைய தலையில் ஃபுல்லாக ஹேர் வாஷ் பண்ணி முத நாளே வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ட்ரை ஹேராக இருக்கணும். அதில் வந்து இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே டூ ஹவர்ஸ் நீங்கள் விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள், நல்லா பிடிச்சிக்கும். அதுலேயும் இந்த ஆரஞ்சு ஸ்கின் நம்ம போட்டிருக்கனால உங்களுடைய ஹேர் நல்லா க்ளீனாக இருக்கும். நல்லா ஒரு ரை டூ ஹவர்ஸ் கழித்து நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் மறுநாள் வந்து நல்லா ஒரு ஹெர்பல் ஷாம்பு வந்து எப்பயுமே யூஸ் பண்ணுங்கள். அது வந்து ரைஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுடைய ஹேருக்கு எந்த விதமான டேமேஜ் வராது, ஹேர் ஃபால் ஆகாது, ஹேர் க்ரோத் மட்டும்தாங்க உங்களுக்கு இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வந்து குட் ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.